Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க. ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம சேனலுக்கும் லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு வெண்டைக்காய் இந்த சைஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காய் வந்து தண்ணியில் நல்லா ஊற விட்டு கை விட்டு நல்லா அமுக்கி நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட பெருசாக வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் கட் பண்ண எல்லா வெண்டைக்காயும் நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி சேர்த்து ஃபஸ்ட்டு எண்ணெயிலே வதக்குறப்போ வெண்டைக்காய் வந்து பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ எல்லா வெண்டைக்காயும் நம்ம சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கரண்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெண்டைக்காயெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ அதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாங்க. பூண்டு ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க, குழம்பு கெட்டியாக வேணும் அப்படின்றதுக்காக. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு மூணு தக்காளி சேர்த்து அதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த சைஸ் அளவுக்கு லெமனில் பாதி சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்து அதையும் நம்ம இதோடய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெண்டைக்காயெல்லாம் நல்லா நமக்கு எண்ணெயிலே வதங்கி சூப்பராக பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக கிடச்சிருச்சு பாருங்கள். ஆல்ரெடி வெண்டைக்காயெல்லாம் எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாங்க. வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், ஜீரகம் கால் ஸ்பூன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இதில் நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இது கூட தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ம மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு டம்ளர் விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். காயெல்லாம் வேகணுன்ட்டு இல்லைங்க, ஆல்ரெடி காயெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கி சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா மசாலா வாசனை போய் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா சூப்பராக கொதிச்சு நமக்கு வெண்டைக்காய் புளி குழம்பு தயாராகிடுச்சுங்க. ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.